Hi friends, this is your Arul, welcome back. என்னடா சொல்கிற, நம்ம மல்லியே வெண்பாவை காப்பாற்றுறாங்களா? வெண்பாவுக்கு நெருப்பு பிடிச்சிருச்சா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி கோயிலுக்கு போயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸில் நெருப்பு பிடிச்சிச்சிங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம மல்லி யார் என்னன்னுலாம் பார்க்கலிங்க. ஏதோ ஒரு குழந்தைக்கு தான் நெருப்பு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு வேகமாக போய் காப்பாற்ற போய் நம்ம வெண்பா குட்டியை காப்பாற்றுறாங்க. காப்பாற்றுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க காப்பாற்றுனது யாரோ ஒரு பொண்ணு இல்லைங்க, மல்லியோட பொண்ணு வெண்பா குட்டி அப்படின்ட்டு. ஆனால் காப்பாற்றுனதுக்கு அப்புறம் அவங்க கட்டி பிடிச்சி அழும்போது அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏக்கம், அந்த எப்படி சொல்கிறதுங்க, அந்த ஃபீலிங்ஸை சொல்ல வார்த்தையே இல்லை. இந்த இந்த ஆ என்ன குளிருங்க இது, எதை சொல்லுவாங்களே, தம் ஆடி மாதம் காற்று அடித்தா தை மாதம் குளிர் அடிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்க. இப்போ சில்லுன்னு அடிக்குதுங்க காற்று. அந்த மாதிரி வெண்பாவுக்கும் மல்லிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி தெறிக்க விடுதுங்க. அதை பார்க்கும்போதே எல்லார் கண்ணிலும் அப்படி கண் கலங்கி தண்ணீர் கொட்டுதுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட அரவிந்த் என்ன நடக்குது இங்கே, ஏன் பொண்டாட்டி ஏன் உன்ன அம்மாங்கிற, ஐயோ அவ ஏன் இவ்வளோங்கிற அப்படின்னு ஒரு டென்ஷன் பதட்டத்தில் ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க நம்ம விஜய் மல்லியும். அதுக்கப்புறம் பாபுவை பிடிச்சிட்டு ஏறுறாரு நம்ம அரவிந்த். ஏன்னா உங்களை தானே நான் நம்பிட்டு இருந்தேன், உங்களை எல்லாம் பத்திர பாபு பத்திர பாபுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக என் ஊரை கெடுக்கிற பாபு ஊரை கெடுக்கிற பாபுன்னு பேர் வச்சிருக்கலாம். இப்படி என் வாழ்க்கையில் விளையாட்டிங்களே, உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ண சொல்லுங்கள். அண்ணன் அண்ணன்னு வாய் நிறைய உண்மையாக தானே கூப்பிட்டேன், நீங்கள் என்னடான்னு இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களே. நீங்கள் அண்ணான்னு கூப்பிட்டது தப்பா, மாமான்னு கூப்பிட்டுருந்தா தான் உங்கள் தங்கச்சி என்னை கட்டி வச்சிருப்பீங்களா சொல்லுங்கள். இது ஒரு குத்தமா, இதுக்காக தான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களான்னு கத்தி கதறாருங்க நம்மளோட அரவிந்த். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மல்லி, என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் அண்ணா நான் ஏதாவது மாற்றி பேசினா செத்துருவேன், சூசைட் பண்ணிப்பேன்னு சொன்னார், அவருக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு நடித்தேன், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சேடாக இருக்குங்க. எப்படியோ ஒன்றுங்க, நம்ம நினச்ச மாதிரி மல்லி அரவிந்த் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா? இப்போ மல்லி அரவிந்த் ஒன்று சேருவாங்களா, இல்லை நம்ம விஜய் கூட மல்லி போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம விஜய் மல்லியை ஒன்று சேர்ந்துட்டா நிஷாவுக்கு அங்கே வேலையே இல்லைங்க. ஆமாம், அப்ராடுக்கு ஃபாரினுக்கு ம நம்மளோட வெண்பாவை கூப்பிட்டு போக மாட்டாங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது, விஜய் நிஷாவை கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது, ரஞ்சிதா விஜய் பிரச்சனை கிடையவே கிடையாதுங்க. ஸோ நம்ம விஜய் ஃப்ரீ பேர்ட் ஆயிடுவார். இன்னொரு பக்கம் என்னென்னா நம்ம அரவிந்த் பாவங்க, அவர் குடிகார பாபி ஆகிடுவார், சரக்கடிப்பார், தாடி வளர்ப்பார். ஓ my God, சரி ஓகே, இது ஒரு பக்கம் நியாயங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அரவிந்த் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம விஜய் நிஷாவை கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நம்மளோட ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணி ஆகணும். ரெண்டு பேரில் யாரை கல்யாணம் பண்ணாலும் அவர் கண்ணை கட்டின்னு நேராக போய் கிணத்துல இல்லாமல் நேராக போய் மொட்டை கிணத்துல தண்ணி இல்லாத கிணத்துல குதிக்கிற மாதிரி தாங்க. அவரோட வாழ்க்கை கெட்டு நாசமாக போயிடும். அதுக்கப்புறம் வெண்பா வாழ்க்கை வீணாக போயிடும். ஆனால் நம்ம அரவிந்த் சந்தோஷங்க, ஹாப்பிங்க. இப்படி போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களே, யார் யார் கூட சேர்ந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much. மிக்க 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 நன்றி. இன்னொரு விஷயங்க, see you.